தென்னிலங்கை அரசியல்வாதி மீதான துப்பாக்கிச் சூடு. ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுங்கொடுவவின் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட வாகன ஓட்டுநர் சுமார் 3 வாரங்களுக்கு முன்பு பன்னிப்பிட்டிய பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்து கொள்ளையை திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேகத்திற்குரிய ஓட்டுநர் சுமார் 2 வாரங்களாக தங்கியிருந்த ஹோட்டல் அறைக்கு பல்வேறு பெண்கள் அழைத்து வரப்பட்டு இரவு முழுவதும் தூங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. சில நாட்களுக்கு முன்பு மாத்தறையிலிருந்து வந்த தனது நண்பர் ஒருவர் 2 நாட்கள் ஹோட்டலில் தங்க வேண்டும் என்று அவர் ஹோட்டல் ஊழியர்களிடம் கூறியதாகவும் கூறப்படுகிறது. பெற்றோருடன் கடலில் நீராட சென்ற 4 வயது சிறுமி பலி. தனது பெற்றோருடன் கடலில் நீராட சென்ற 4 வயது சிறுமியொருவர் அலைகளால் இழுத்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தங்காலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. பிலியந்தலை பிரதேசத்திலிருந்து சுற்றுலா சென்றிருந்த குழுவொன்றை சேர்ந்த சிறுமி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புதிய காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் புதிய காவல்துறை மா அதிபராக சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க புதிய காவல்துறை மா அதிபருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இன்று வழங்கி வைத்துள்ளார். மாணவர்களை இலக்கு வைத்து மோசமான செயல். அனுராதபுர பிரதேச மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட இளம் தம்பதியொன்று 3 கோடி ரூபா பெறுமதியான போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பை அண்மித்த மீகொட பிரதேசத்தில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வடக்கில் தொழில் வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்காக ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வடக்கில் தொழில் வாய்ப்பில்லாத இளையோருக்கு அரச காணிகளை பகிர்ந்தளியுங்கள் என ஜனாதிபதிக்கு சஃபா குகதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இளைஞர்களை நோக்கி நாட்டை வழிநடத்த வாருங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். சஜித்தின் எதிர்ப்பை நாமல் நிறைவேற்றுவார்: மொட்டு தரப்பு கிண்டல். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சமுதாய கலந்துரையாடல் ஒருபோதும் உருவாகவில்லை மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்துள்ளார். அத்தோடு அது அவருடைய தவறல்ல எனவும் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.